هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் வடக்கு தெரு சமூக நல அமைப்பு நாசாவின் சார்பாக நடந்து வரும் தொடர் மார்க்க நிகழ்ச்சியில் அமர்ந்திருக்கிறோம். நேற்றைய தினம் இஸ்லாமை முறிக்கக்கூடிய நவாக்கிதுல் இஸ்லாம் என்ற இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்களில் முதல் இரண்டு காரியங்களை பார்த்தோம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அதை தவிர்த்து மற்ற காரியங்களில் சில காரியங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இமாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்றாவது முறிக்கக்கூடிய காரியம் என்ன சொல்கிறாங்கன்னா, அஸ்ஸாலிஸ் மன்லம் யுகஃபிரில் முஷ்ரிகீன் அவு ஷக்க ஃபி குஃப்ரிஹிம் அவு சஹஹ மத்ஹபஹும் கஃபர. யார் வந்து முஷ்ரிக்குகளை, அதாவது அல்லாவிற்கு இணை வைக்கிறவங்கள வந்து காஃபிர்னு ஏற்க மறுக்கிறாங்களோ, அவு ஷக்க ஃபி குஃப்ரிஹிம், அவங்க குஃபுரில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் இருக்கோ, அவங்க காஃபிர் தானா இல்லை காஃபிர் இல்லையா அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு சந்தேகம் இருக்கோ, அவு சஹஹ மத்ஹபஹும், என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க சரியான பாதையில் தான் இருக்காங்க அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க, அதாவது காஃபிராக மாறிடுறாங்க அப்படிங்கிறத வந்து மூணாவது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியமாக இவன் வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து முஷ்ரிக்கின்கள் காஃபிர்கள்னால் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட் நம்மளாக ஒரு ஆளை பார்த்துட்டு இவர் முஷ்ரிக்கு அவர் காஃபிர் அப்படின்னு சொல்லக்கூடாது. இஸ்லாம் வந்து யாரெல்லாம் வந்து காஃபிர்னு சொல்லுதோ, யாரெல்லாம் முஷ்ரிக் சொல்லுதோ அவங்க தான் காஃபிர், அவங்க தான் முஷ்ரிக். அல்லாஹ் வந்து குரானில் ஒரு சில மக்களை பார்த்து இவங்க வந்து அல்லாவுக்கு இணைய வைக்கிறவங்க, இவங்க வந்து அல்லாவை நிராகரிக்கிறவங்க அப்படின்னு சில இடத்துல சொல்லியிருப்பான். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருப்பாங்க, சில மக்களை பார்த்து அல்லாவுக்கு இவங்க இணைய வைக்கிறாங்க, அல்லாவுக்கு வந்து அல்லாவை இவங்க நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க தான் முஷ்ரிக்கீன்கள், இவங்க தான் காஃபிர்கள்.
இந்த காஃபிர்கள்ட்ட இருந்து இந்த காஃபிர்களை பார்த்து எவர் ஒருவர் வந்து இவங்க வந்து காஃபிர் கிடையாது, இல்லை இவங்க வந்து இவங்களோட குஃபுரில் வந்து அவங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இல்லை அவங்க சரியான பாதையில் தான் இருக்காங்க அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோன்னா அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான், கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லும் போது லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மசீஹ் இப்னு மரியம், நிச்சயமாக மரியமுடைய மகனாக மசீஹ் ஈசா தான் அல்லாஹ் என்று கூறுகிறவர்கள் நிராகரித்து விட்டனர். சூரா மாயிதால 72வது வசனத்தில் அல்லாஹ் இதை சொல்கிறான். அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறான்னா லகத் கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா, நிச்சயமாக அல்லாஹ் மூவரில் மூன்றாம் அவன் என்று கூறியவர்கள் நிராகரித்து விட்டார்கள். அல்லாஹ் வந்து கிறிஸ்தவர்களை பார்த்து இவங்க வந்து அல்லாஹ்வை நிராகரிச்சிட்டாங்க, அல்லாஹ்வுக்கு குஃபுர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதே போல் அல்லாஹ் வந்து யூதர்களை பார்த்து இத்தஹது அஹ்பாரஹும் வ ருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லா, 9வது சூறால 31வது வசனத்தில் என்ன சொல்கிறான்னா, அவங்க யூதர்கள் வந்து அவங்களுக்கு மார்க்கத்தை போதிக்கிற பாதிரியார்களையும் அவங்களுடைய சன்னியாசிகளையும் கடவுளை ஆக்கி கொண்டாங்க, கடவுளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் வந்து இவங்களெல்லாம் கிறிஸ்தவர்களை பார்த்தும் யூதர்களை பார்த்து இவங்க வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைத்துட்டாங்க, காஃபிராக மாறிட்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து குர்ஆனில் சொல்லியிருக்கான். அதே போல் சிலை வணக்கங்கள் செய்கிறவங்களையும் காஃபிர்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இப்போ வந்து ஒரு அடியான் என்ன சொல்கிறான், அல்லாவை ஈமான் கொண்ட ஒரு அடியான் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் வந்து யூதர்களை வந்து காஃபிர்னு ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இல்லைன்னா எனக்கு வந்து யூதர்கள் காஃபிர் தானா அப்படிங்கிறதுல வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறான்னா, யூதர்கள் வந்து சரியான பாதையில் தான் இருக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் இருக்கான், அந்த நம்பிக்கையில் இருக்கான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அப்போ ஒரு முஸ்லீம் அல்லாவை நம்பக்கூடிய ஒரு முஃமின் எப்படி இருக்கணும்னா, குர்ஆன்லேயும் சுன்னாலையும் யாரெல்லாம் வந்து அல்லாஹ் காஃபிர்னு சொல்லியிருக்கானோ, யாரெல்லாம் வந்து அல்லாஹ் முஷ்ரிக் சொல்லியிருக்கானோ அவங்கள வந்து நம்ம காஃபிராக தான் பார்க்கணும், அவங்கள நம்ம முஷ்ரிக்காக தான் பார்க்கணும். அதே போல் சுன்னால நம்ம பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில மக்களை பார்த்து இவங்க காஃபிர்னு சொல்லியிருக்காங்க, அதாவது இவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க, அல்லாஹ்வை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது அவங்கள நம்ம காஃபிராக தான் பார்க்கணும், அவங்க முஷ்ரிக்காக தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு அடியான் வந்து அவங்க நான் காஃபிர்னு ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவங்கள நான் காஃபிர்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னா அவங்களுடைய குஃப்ரில் வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது, இல்லைன்னா அவங்க செய்கிறது வந்து சரிதான், அவங்க சரியான பாதையில் தான் போகிறாங்க அப்படின்னு ஒரு அடியான் வந்து நம்புனான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான்.
அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா, அர்ராபி மன் இஅ்தகத அன்ன கைர ஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்மல் மின் ஹதீஹி அவு அன்ன ஹுக்ம கைரிஹி அஹ்சன் மின் ஹுக்மிஹி கல்லதீன யுஃபத்திலூன ஹுக்ம தவாகீத் அலா ஹுக்மிஹி ஃபஹுவ காஃபிர். நான்காவது இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியமாக இமாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறை தவிர்த்து வேற ஒரு ஆள் கொண்டு வந்த வழிமுறை வந்து சிறந்தது, கம்ப்ளீட்டானது அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆள் நம்புகிறாங்கன்னா, அல்லது ரசுல்லா கொண்டு வந்த சட்டங்கள், அதாவது ஷரியத் சட்டங்களை விட மற்ற ஆட்கள் ரசுல்லாவை தவிர்த்து வேற ஒரு ஆள் கொண்டு வந்த சட்டங்கள் அது வந்து சிறந்தது, அது வந்து கம்ப்ளீட்டு அப்படின்னு யாராவது வந்து நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னா அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. இதுக்கு நம்ம ஆதாரம், இதுக்கு உதாரணம் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு அடியான், அல்லாவுடைய அடியான் வந்து இப்போ இருக்கக்கூடிய சட்டங்கள், அதாவது மக்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை வந்து இஸ்லாமிய சட்டங்களை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். எப்படி? இப்போ ரிபா வந்து அல்லாஹ் வந்து தடை செஞ்சுருக்கான். ரிபானா என்னது? வட்டி. வட்டியை வந்து அல்லாஹ் தடை செஞ்சுருக்கான். அப்படின்னு இருக்கும்போது ஒரு அடியான் என்ன சொல்கிறான்னா, வட்டி வந்து இந்த காலத்தில் பொருளாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமானது, பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது, அதெல்லாம் விட முடியாது அப்படின்னு ஒரு அடியான் சொல்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அதே மாதிரி ஒரு அடியான் என்ன சொல்கிறான்னா, இஸ்லாமிய சட்டங்கள் வந்து ரொம்ப பழமையானது, நவீன காலத்தில் வந்து இந்த சட்டங்கள் வந்து சூட் ஆகாது, இந்த சட்டங்களை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது, புது காலத்துக்கு ஏற்ற மாதிரி புது மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சட்டங்கள் புதுசு புதுசாக கொண்டு வரணும், இஸ்லாமிய சட்டங்கள் வந்து பழசாக இருக்கனால நம்ம இந்த சட்டங்களை வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு ஒரு அடியான் சொல்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அதே மாதிரி இஸ்லாம் சொல்லக்கூடிய சில தண்டனைகள், அதாவது திருடுறவங்களுக்கு இந்த தண்டனை, விபச்சாரம் செய்கிறவங்களுக்கு இந்த தண்டனைன்னு இஸ்லாம் சில தண்டனை வந்து குரான்லேயும் ஹதீஸ்லேயும் குறிப்பிட்டிருக்கோம். அந்த தண்டனைகளை வந்து பார்த்துட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு அடியான் வந்து இந்த தண்டனை வந்து ரொம்ப கொடூரமானது, இது நம்ம மக்களுக்கு வந்து செட் ஆகாது, இப்போ நம்ம தண்டனை கொடுக்கணுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியான தண்டனை கொடுக்கணும், இது இந்த மாதிரி கொடூரமான தண்டனை கொடுக்குறனால அவங்க வந்து தாங்கிக்க மாட்டாங்க. அதாவது மக்கள் எது சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து இஸ்லாமிய சட்டம், இஸ்லாம் சொல்கிற தண்டனையை விட சிறந்ததுன்னு யார் கருதுறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து ஒரு முஃமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, ரசுல்லா கொண்டு வந்த வழிமுறை தான் சிறந்த வழிமுறை, பரிபூர்ணமானது, கம்ப்ளீட்டான வழிமுறை. ரசுல்லா கொண்டு வந்த கைடன்ஸ் இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுலே கம்ப்ளீட்டானது. வேற ஒருத்தவங்க கொண்டு வந்த கைடன்ஸை வந்து நம்ம எப்போவுமே ரசுல்லா கொண்டு வந்த வழிமுறையை விட சிறந்ததாக நம்ம வந்து ஒருபோதும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி அல்லாவும் அவனுடைய தூதரும் கொண்டு வந்த சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள் தான் இருக்கிறதுலே சிறந்த சட்டங்கள். அதை தவிர்த்து மக்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை வந்து ஒரு ஆள் சிறந்தது அப்படின்னு சொல்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான். அடுத்தது அல் ஹாமிஸ் மன் அப்கத ஷையம் மிம்மா ஜாஅ பிஹிர் ரசூல் வலவ் அமில பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த விஷயங்களில், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்க அம்சங்களில் எதையேனும் ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை வந்து ஒரு அடியான் வெறுக்கிறான்னா அந்த அமல் செய்யக்கூடியவனாக இருந்தால் கூட அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு சொன்ன மார்க்க அம்சங்கள் அதில், அதாவது தீனுல் இஸ்லாமில் ஒரு காரியத்தை வந்து வெறுக்கிறான், ஆனால் அந்த செயலை வந்து செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அந்த வெறுப்போடையே அந்த செயலை செய்யக்கூடியவனாக இருக்கான்னா அப்பயுமே அவன் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அல்லாஹ் வந்து குரானில் என்ன சொல்கிறான்னு பார்த்தோம்னா, ذَلِكَ بِأَنَّهُمْ كَرِهُوا مَا أَنزَلَ اللَّهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ. அவங்க வந்து அல்லாஹ் அனுப்புன அந்த வேதத்தை வந்து வெறுத்தனால அவங்களுடைய அமல்கள் அனைத்தையும் வந்து அல்லாஹ் அழித்துட்டான். அப்போ குரான்லேயோ சுன்னாலேயோ ஒரு ஆளுடைய அமல்கள் அழிக்கப்பட்டது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அவங்க வந்து குஃப்ரில் போய் விழுந்துட்டாங்க, காஃபிரா மாறிட்டாங்கங்கிறது தான் அர்த்தம். அப்போ இதுதான் இந்த ஆயத்து வந்து ஒரு ஆதாரமாக இருக்குது. யார் வந்து ரசூல்லா கொண்டு வந்த விஷயங்கள், ரசூல்லா கொண்டு வந்த மார்க்க அம்சங்களில் எதையேனும் ஒரு காரியத்தை வெறுக்கிறாங்கன்னா அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வந்து இந்த ஆயத்து. இது 47வது சூரா 9வது வசனம். இதுக்கு உதாரணம் என்ன பார்த்தோன்னா, ஒரு அடியான் வந்து தொழுவுறது அவனுக்கு கடமைன்னு தெரியுது, அவன் தொழுவும் செய்கிறான், ஆனால் தொழுகை அப்படிங்கிற காரியத்தை வந்து வெறுக்கிறான். அதே போல் நோன்பு நோக்கிறது வந்து அவனுக்கு கடமைன்னு தெரியுது, ஆனால் அந்த நோன்பு நோக்கிற விஷயத்தை வந்து அவன் வெறுக்கிறான், முழுமையாக வெறுக்கிறான். ஆனால் நோன்பு நோக்கிறான், அந்த வெறுப்போடையே அந்த நோன்பு நோக்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். இதே போல் தான் மீதி உள்ள காரியங்களும் இஸ்லாத்தில் என்னென்ன காரியங்கள்லாம் வணக்கம் வழிபாடு சொல்லியிருக்கோ அந்த காரியங்களை வந்து ஒரு ஆள் வெறுக்கிறான்னா, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அடியான் வெறுக்கிறான்னா அவன் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான், காஃபிரா மாறிடுறான். இதுவரை இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்களில் 5 காரியங்கள் பார்த்துருக்கோம். நவாக்கிதுல் இஸ்லாம் என்கிற இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள் விஷயங்களில் 5 காரியங்கள் பார்த்துருக்கோம். என்னென்னா, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் ஷிர்கு வைக்கிறது, இணை வைப்பது. அடுத்தது அல்லாவுக்கும் நமக்கும் நடுவில் இடைத்தரகர்கள் வைத்து அவங்கள்ட்ட துவா கேட்குறது, அவங்கள்ட்ட பரிந்துரை வேண்டுவது. மூணாவது என்னென்னா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவங்கள வந்து காஃபிர்ன்று சொல்ல மறுப்பது, காஃபிர்னு ஏற்க மறுப்பது, அவங்களுடைய குஃப்ரில் வந்து சந்தேகம் கொள்வது, அவங்க சரியான பாதையில் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறது. அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா, ரசுல்லா கொண்டு வந்த வழிமுறையை விட வேறு ஒருத்தவங்க கொண்டு வந்த வழிமுறை தான் சிறந்ததுன்னு ஒரு ஆள் நம்புகிறாங்கன்னா, அல்லது ரசுல்லா கொண்டு வந்த சட்டங்களை விட வேறு ஒருத்தவங்க கொண்டு வந்த சட்டங்கள், மனிதர்கள் உருவாக்கிய சட்டங்கள் வந்து சிறந்ததுன்னு ஒரு ஆள் நம்புகிறாங்கன்னா அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்கங்கிறத பார்த்தோம். கடைசியாக இன்றைக்கி அஞ்சாவது என்ன பார்த்தோன்னா, யார் வந்து ரசுல்லா கொண்டு வந்த மார்க்க அம்சங்களில் ஏதேனும் ஒரு காரியத்தை அவங்க வந்து வெறுத்தாங்கன்னா அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறதை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ரமதானுடைய கடைசி பத்தை நெருங்கியிருக்கோம். அப்படின்னு இருக்கும்போது நம்ம அதிகம் அதிகம் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை வந்து அதிகப்படுத்தணும். அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.